நீங்களும் நானும் எப்படி இருக்கேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலையே. என்ன விஷயமா வந்திருக்கேன்னு தானே கேட்டீங்க.
நாடெங்கே போகிறது?
டிஸ்டர்ப் பண்ணாம போயிட்டேன்.
எங்கே நாம் போகின்றோம்? சுதந்திரம்தான் இங்கு வந்த நாள் முதலாய் இதுவரைக்கும் எங்கே போகின்றோம் நாம் தெரியவில்லை. இங்கேதான், இதுவேதான் அடைந்து விட்டோம், இங்கே பார் சொர்க்கத்தை என்கின்றார்கள். எருமையினை கார் இருட்டில் தேடுதல் போல் எங்கேயும் எனக்கெதுவும் தெரியவில்லை. எங்கேயோ போகின்றோம், இலக்கை காணோம். அடிமையெனக் கிடக்கின்றார் நாட்டு மக்கள். ஆகையால் தான் பஞ்சமென்று துடித்தார், நொந்தார். அடிமையினை போக்கிவிட்டு மன்னரானோம், ஆகிவிட்டோம் குடியரசாய். வறுமை இங்கே நொடியினிலே மறைந்ததுவா? இல்லை, இன்னும் நூறாண்டு சென்றாலும் மறைந்திடுமா? அடிமையினை நாம் நமக்கே ஆக்கியுள்ளோம். அப்புறமாய் எப்படித்தான் செழிப்பு தோன்றும்? நாட்டு நிலை தன்னை பற்றி வெளியே சொன்னால் நரம்பறுந்து போய்விடுமோ என்ற அச்சம். கேட்டுக்கு காரணத்தைக் கண்டு சொன்னால் கண் இரண்டும் குழியாகும் என்ற அச்சம். நாட்டு நோயாம் ஊழலினை வெளியே சொன்னால் நாக்கறுத்து விடுவார்கள் என்ற அச்சம். நாட்டு மக்கள் அச்சத்தை விடவே இல்லை. நாம் எங்கே போகின்றோம் தெரியவில்லை. எங்கெங்கே பார்த்தாலும் லஞ்சம் ஊழல். இதற்குத்தான் சுதந்திரமா என்ற ஐயம். எங்கெங்கே நோக்கினாலும் கொலைகள் கொள்ளை. இதுவென்ன நாடுதானா என்ற கேள்வி. அங்கங்கே கற்பழிப்பு. காவலர்தான் ஆரணங்கின் முதல் எதிரி. இந்த நாடு எங்கேதான் போகிறது? சிந்திக்கத்தான் இதயத்தில் கை வைத்தால் அதுவும் நிற்கும்.